Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், பிகேஎல் தான், தமிழ் தலைவாஸ் தான், சேரன் அண்ணா தான், ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் தான். எனிவே என்ன பண்ணுறது, அகாடமி முடிச்சிடுறேன். 42-38 தோத்துட்டோம், உங்களுக்கு தெரியும். நைட்டே ரிவ்யூ போட்டோம், நிறைய பேர் பார்த்துட்டீங்க. பார்க்காதவங்க போய் பார்த்து டக்குன்னு கமெண்ட் போட்டுருங்க, எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறோம். ரைட், இம்பார்ட்டன்ட் மேட்ச்சு, எல்லா மேட்சும் ஜெயிச்சுட்டு இவர் அங்கே தோற்று, அவர் இங்கே தோற்று, அவங்க போய் இங்கே போய் அப்படி இப்படின்னா தான் நம்ம குவாலிஃபை ஆகும்னு சொன்னோம். இப்போ அப்படி இப்படி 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 ஆனால் கூட நம்ம குவாலிஃபை ஆக முடியாது. ஏன்னா 4 மேட்ச் தான் இருக்குது, 4 ஜெயிக்கிறீங்கன்னே வச்சிருக்கீங்களா தப்பி தவறி. Still you cannot qualify. Play for pride, ஃபேன்ஸுக்காகவும் சப்போர்ட்டர்ஸுக்காகவும், next ஆப்ஷனுக்காகவும் ready ஆகணும்னா you have to do very well. Right, and விஷயத்துக்கு போகலாம். என்ன பேச போகிற இப்போது? ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வழக்கம் போல் ஒன்று இருக்கும் தெரியுமா, அதுதான். அதில் என்னென்ன கல்திக்கியா அப்படின்னு சொன்னார், நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணவங்க 2 பேருக்கு thanks சொல்கிறோம். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இவங்க இந்த மாதிரி கான்ட்ரிபியூஷனால் தான் எங்களால் நிறைய வீடியோ போட முடியுது. ஏன்னா உங்களுக்கு தெரியும் ஒர்க் லோடு அவ்வளோ இருக்குது. பட் அந்தளவுக்கு வியூஸ் போகிறதில்ல. 50,000 வியூஸ் போனால் தான் சம் மணி வரும். அப்லோடிங்கு, டிசைனு பண்ணுறதாகட்டும், தம்ப்நெயில் பண்ணணும், இன்டர்நெட் சார்ஜஸ், ஸ்கிரிப்ட் எடுக்கணும், ஃபுல் மேட்சை பார்க்கணும், எழுதணும், பேசணும், இதெல்லாம் என்னோடய ஆஃபீஸ் வேலைக்கு நடுவில் பண்ணுறோம். எனிவேஸ், ரைட், அப்பப்போ சொல்லணும் இதுக்கு பின்னாடி எவ்வளோ உழைப்பு இருக்குன்னு. ரைட், அந்த 2 பேர் பேரை சொல்லிடுறேன். தீபக்ன்ற ஒரு 100 ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. Thank you so much Deepak. அப்புறம் ஆறுமுகன்றவர் 2.98 சிங்கப்பூர் டாலர்ஸ் சிங்கப்பூரில் போட்டிருக்காரு. ரொம்ப ரொம்ப நன்றி. ஃப்ரெண்ட்ஸ், ஃபேன்ஸ், வியூவர்ஸ், நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா லைக், டிஸ்லைக் பக்கத்தில் டாலர் சிம்பிள் சூப்பர் தேங்க்ஸ்னு ஒரு பட்டன் இருக்கும். ஒரு நமக்கு 40 ருபீஸ் தான் மினிமம். கம்பல்ஷனில் ஜஸ்ட் ரிக்வஸ்ட், சேனல் வளர்ச்சிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம். யூடியூப் உங்கள் வீடியோ பக்கத்து உங்கள் கமெண்ட் பக்கத்தில் ப்ளூ கலர் thanks போட்டிருப்பாங்க. சரி, ஒரு பக்கம் வச்சுருவோம், விஷயத்துக்கு வா. ரைட், யாராவது ஒருத்தர் கூப்பிட்டு வருவார்ல, நேற்று நிதிஷ் கூப்பிட்டு வந்தார். கேப்டன் அவர் தான் வரணும் சும்மா சொன்னேன். நிதிஷ் என்ன கேட்டாங்க கேட்குற ஒரே ஒரு கேள்வி தான். நாங்கள் கேட்டாங்க, அப்புறம் இன்னைக்கு மேட்ச் நீங்கள் தோத்துட்டீங்க, இது வந்து வரப்போகிற மேட்செல்லாம் இம்பேக்ட் பண்ணுமா அவங்கன்னு கேட்டார் அவர். அவர் சொன்னார், எஸ், இன்றைக்கி மேட்ச் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் எங்களுக்கு, எல்லோரும் ஃபுல் கான்ஃபிடெண்ட்டாக தான் விளையாடணும். பட் அயான் எப்பப்போ வென்னவர் அயான் உள்ளே வரும்போதெல்லாம் போனஸு +2 போனஸு +3 அப்படி எடுத்துன்னு போயிட்டே இருந்தார். அதனால் தோத்துட்டோம் ஒன்று. ரெண்டாவது வரப்போகிற மேட்ச் எல்லாமே டூ ஆர் டை மேட்ச் தான், யதார்த்தத்தை ஒன்று சொன்னார். பிளே போவோம் அப்படிலாம் ஒன்றும் சொல்லலை அவர். ஸோ இதை அவர் சொன்னார். நவுத்துருவோம், நம்ம சேரன் நாட்டை வருவோம். அவரும் பேசினார், டிஜெக்டடாக தான் இருந்தார். நேச்சுரலி இருப்பாங்க தான், ஏன்னா பிளே ஆஃப் சான்ஸ் போயிடுச்சு, அவ்வளோ ஹை பில்டப்போட எடுத்த டீமு, ஏகப்பட்ட இன்ஜுரி லிஸ்ட்டு. நரேந்தர் வேறு இவ்வளோக்கும் சப்ஸ்டிடியூட்டில் பேர் பார்த்தேன், ஆனால் வரல மேட் உள்ள. ஒரு ஃபிட்டாக இருந்தார், பிறகு ஓரளவு விளையாடி இருக்கணுமா என்னன்னு தெரியல. எல்லாத்தையும் விடுங்க. நான் என்னோடய ரிவ்யூவில் என்ன சொன்னானோ அதே தான் அவர் சொன்னார். காரணம் மெயினாக அந்த தீபக்கோட ரைடு. சரி, என்னன்னு அவர் கேள்வி பதிலாகவே பார்த்துருவோமே. ஒருத்தர் எடுத்தோன்னே கேட்டார், மேரா பேலா சவால் ஆப்சே ஹே அப்படின்னா, ரெண்டு முதல் கேள்வி உங்ககிட்ட தான் அப்படின்னாரு. அயான் 5 பாயிண்ட் எடுத்தார்.
மூணாவது ரைடாக வந்தார், தேர்ட் ரைடாக எடுத்தார், எப்போ பார்த்தாலும் அவரே பாயிண்ட் எடுத்தார், அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு அவங்க கேட்டாங்க. அவர் சொன்னார், ரைடிங் अच्छा स्कोर किया, डिफेंस में गलती हो गया, वो दीपक का 3 पॉइंट राइड लिया, वो वहीं से मैच चेंज हो गया, अगर वो टैकल हो जाता तो हमारा लीड बन सकता था, वो लोग ऑल आउट भी हो जाते थे। இதான் சொன்னோம். இதே தான் நானும் தமிழ் நேற்று சொல்லிட்டு அவர் பேசுறதுக்கு முன்னாடியே என்ன சொன்னால், ரைடுங்கெல்லாம் நல்லா பண்ணாங்க, டிஃபென்ஸில் ரொம்ப மிஸ்டேக் பண்ணிட்டாங்க. 3 பாயிண்ட் ரைடு கொடுத்தது தான் பெரிய மிஸ்டேக். தீபக் அவர் ஒரு டிஃபெண்டரு, அங்கே தான் மேட்ச் அப்படியே மாறி போச்சு. அந்த இடத்துல ஆல் அவுட் ஆக வேண்டியது, அவர் அவுட்டாக இருந்தால் அடுத்த ஒரு ஆள் ஆல் அவுட் பண்ணியிருந்தோம்னா எங்களுக்கு லீடு கிடச்சிருக்கும், நாங்களும் மேட்ச்சு ஜெயிச்சிருப்போம்னு. அது என்னமோ உண்மைதான். டிஃப்ரென்ஸ் பாருங்கள், 42 4 பாயிண்டில் 3 பாயிண்ட் தீபக் எடுத்துகிட்டு போனார். நம்ம ரைடரே பாயிண்ட் எடுக்க மாட்டாங்க, அவங்க டிஃபெண்டர் வந்து பாயிண்ட் மல்டி பாயிண்ட் ரைடுங்க. இந்த ஹோல் சீசனில் எத்தனை மல்டி பாயிண்ட் ரைடு நம்ம பிளேயர் எடுத்தாங்கன்னு தெரியல. எனவே அதில் ஒரு ஓரமாக இருக்கும். இது சொன்னார் ஒன்று. அப்புறம் கேட்டாங்க, இன்றைக்கி நீங்கள் விளையாண்ட மாதிரி, நீங்கள் கேட்ட அதே கேள்வி தான் நேற்று நிறைய பேர் எனக்கு தான் போட்டிருந்தீங்க. இன்றைக்கி நீங்கள் விளையாண்ட மாதிரி முதலேருந்து விளையாடிருக்கலாம்ல, ஏன் விளையாடல முதலேருந்து அப்படின்னு கேட்டாங்க. அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேள்வி ஒன்று, பதில் வேறு இருக்கும். அது எதிர்பார்த்தது தான். அவர் சொன்னார், அஃபென்ஸ் மேபி ஸ்கோர் நோ அச்சா மிலா और மோயின் அச்சா கேலா, சச்சின் அச்சா கேலா. அதெல்லாம் நேற்று அவங்க கேட்டு முதல்ல ஏன் விளையாடல சரியான்னு. அவர் சொன்னார், அஃபென்ஸில் கூட ஸ்கோரு நல்லா கிடச்சிது, மோயின் நல்லா விளையாண்டாரு, சச்சினும் ரொம்ப நல்லா விளையாண்டாரு, हमारा டிஃபென்ஸ்க்கு வஜह से மேட்ச் ஹார் கயானார். எங்கள் டிஃபென்ஸ்னால தான் நாங்கள் தோத்தோம். அவர் போனஸ் ப்ளஸ் பாயிண்ட்ஸ் போத் தியானார், ரொம்ப கொடுத்துருந்தாங்க, போனஸோடு சேர்த்து பாயிண்ட் கொடுத்துட்டு இருந்தோம் அப்படின்னாரு. அதுவும் இல்லாமல் அந்த தீபக் அவர் வந்தார் பார்த்தீங்களா, உஸ்கோ भी 3 பாயிண்ட் दिया हम लोग போனஸ் के साथ, அவருக்கு ஒரு 3 பாயிண்ட் கொடுத்தோம்னு ரிஜெக்டடாக சொன்னார். டிஃபென்ஸ் में ज़्यादा गलती किया, ஸோ that cost அதனால தான் தோத்தோம். டிஃபென்ஸ் நிறைய மிஸ்டேக் பண்ணது தீபக், அவர் ஒரு டிஃபெண்டர்கிட்ட 3 பாயிண்ட் கொடுத்ததுனால தான் தோத்தோம் அப்படின்ட்டாரு. அப்புறம் கேட்டாங்க இன்னொருத்தர், நெக்ஸ்ட் மேட்ச் உங்களுக்கு ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர் கூட, அதான் ஞாயிற்றுக்கிழமை ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர் கூட உங்களுக்கும் சரி அவங்களுக்கும் சரி டூ ஆர் டை சுச்சுவேஷன்னு, அதை எப்படி பார்க்குற அப்படின்னாங்க. அவர் பதில் சொன்னார், ஏன் மேட்ச் மே கல்தி ஓகே, அதான் இந்த மேட்ச் நிறையா மிஸ்டேக் ஆகிடுச்சு, ஓ சுதாரிக்க ஆயிங்க, அதெல்லாம் சரி பண்ணி கிளியர் பண்ணிட்டு மிஸ்டேக்லாம் வருவோம். அண்ட் சப் மேட்ச் அம்மாரிலே டூ ஆர் டை, வரப்போகிற மேட்ச் எல்லாமே எங்களுக்கு டூ ஆர் டை அப்படின்னாரு. Thank you, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இதுதான் அவர் சொன்னது. நானும் சொல்லிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் பற்றி? அஜய் தாக்கூர் மேட்சுக்கு முன்னாடி ஒன்று பேசினார், செம்ம அடி கொடுத்தாங்க பர்தீப் நர்வால் டீமுக்கு, 56-18 நினைக்கிறேன். அவர் மேட்சுக்கு முன்னாடி என்ன சொன்னார், இது சொன்னார், சொல்லிட்டு தான் அடிச்சார் அவர். அதை போய் பாருங்கள். ரைட், அண்ட் நம்ம என்னென்ன வீடியோ ஒன்று பை வரும், ப்ரிவியூ போட்டிருக்கோம் ஆஸ்திரேலியா வர்சஸ் இந்தியா, அது என்னென்னு பார்த்துட்டு உங்கள் கருத்து சொல்லுங்கள். பரவி பார்த்த பேருக்கு நன்றி. லைக், கமெண்ட், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.